தேவனுக்கும் சபைக்கும் இருக்கக்கூடிய ஐக்கியத்தை, பரிசுத்தத்தை, ஆவியானவர் போதிக்கப்பட சத்திய வசனங்களை அறிந்தும் அதை கை கொண்ட வாழ்க்கை வாழ விடாதபடி வெறுமையான இம்மை சார்ந்த வேலை குறித்த நய வசனிப்பான வார்த்தைகள். நான் அதை விளக்கியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பாக்குறீங்க இந்த ஆவிக்குரிய மண்டலத்துல தேவனுடைய மகா பரிசுத்த ஸ்தலம், தேவனுடைய பரிசுத்த தேவனுடைய சமூகத்தின் அப்பம் இருக்கக்கூடிய இந்த தேவ சமூகத்து அப்பம் இருக்கக்கூடிய மேஜையிலும் பழைய பாட்டு நியமத்தின்படி இது தேவ சமூகத்து அப்பம் இருக்கிற மேஜை. அதற்கு அடுத்தாற் போல தேவனுடைய ஸ்தானாபதிகள் பரிசுத்தவான் இருக்கக்கூடிய பரிசுத்த ஸ்தலம், அதற்கு பிறகு தொங்குதிரை, அதற்கு பிறகு மகா பரிசுத்த ஸ்தலம். அங்கே ஆண்டவருடைய கிருபாசன பெட்டி, நான் அங்கே இருந்து உன்னோடு பேசுவேன் என்று ஆண்டவர் மோசேக்கு நியமத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். இன்றைக்கு இந்த தேவ சமூகத்து மேஜையெல்லாம் வைக்கிறதுக்கு மேஜையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லைங்க. அந்த இடத்துல என்ன இருக்குனாக்கா ஆடல் பாடலுக்குரிய மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு வாசிக்கிறவர்கள் சைட்ல இங்கிட்ட அங்கிட்ட உட்காந்து வாசிக்க. இந்த தேவ சமூகத்து மேஜையில இருக்கக்கூடிய அப்பம் இருக்கு பாருங்களேன். அந்த அப்பம் தேவ நியமித்தபடி, மோசே கொடுத்த நியமித்தபடி ஒரு வரிசைக்கு ஆறு அப்பங்களாக, இரண்டு வரிசையிலே ஆறு பிளஸ் ஆறு பன்னிரண்டு அப்பங்கள். ஒவ்வொரு அப்பம் ஒரு அப்போஸ்தலனை கொண்டு தேவனால் கொடுக்கக்கூடிய சத்தியம். இது ரெண்டையும் வச்சு நீ பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்பம், இந்த சைடு ஆறு. உங்கள் பார்வைக்கு எப்படி இருக்கு? ரெண்டு ஒன்னா தெரியுதா? ரெண்டு ஒன்று எது? பதினொன்று. பதினொன்று எது? மணவாளன். இன்னொரு பதினொன்று எது? மணவாட்டி. அது தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வரிசை அப்பங்களும் அந்த அப்பத்தை புசிக்கிறவர்கள் மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியான் தகுதி அடைந்து ரகசிய ஒன்றை கலந்து இந்த சத்தியம் உள்ளடங்கிய மகா தேவ சமூகத்தை அப்பம் வைக்கிற மேஜை. ஆனா இங்க என்ன இருக்கு நாட்கள்ல? மணவாளனும் இல்ல, மணவாட்டியும் இல்ல. அங்க என்ன இருக்கு? அருவருப்புகள். அங்க இருக்கிற பூரா செல்லுதான் இருக்கு, கம்ப்யூட்டர் தான் இருக்கு. அதை பார்த்தோம் பைபிள் அவங்க இங்க ஒண்ணும் கிடையாது. அது மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த பரிசுத்த ஸ்தலத்துல யார் இருக்கிறது? நாடகம் ஆடக்கூடிய நடிகர்கள், நடனமாடக்கூடிய பொல்லாத சந்ததிகள், ஊழியர்கள் அமரக்கூடிய இடத்துல அவங்க இருந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க, இதெல்லாம் சொல்லி நான் வந்து இவை அனைத்தும் யாரு செயல்பாடாக இருக்கிறது? தேவனுக்குள்ளாக சபை வளர்ந்து கிறிஸ்து இயேசு நிறைவான வளர்ச்சிக்கு ஏற்ற பூர்ண வளர்ச்சியை, கிறிஸ்து இயேசுவின் பூர்ண பரிசுத்தத்தை அடைய ஏற்படுத்தப்பட்ட சகல நியமங்களுக்கும் நேருமாறாக பிரிவினைகளையும் ரோமர் பதினாறு பதினேழு வாசித்த அளவா